Hi friends, welcome to Helus Kitchen. இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் செல்வாண்ணா ஒரு பெரிய டூனா ஃபிஷ் சூரை மீன் வெட்ட போகிறாங்க. அதை பார்க்கலாம் வாங்க. சூரைன்னா பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கூடுதலும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா இதில் பெரிய முள் ஒன்றும் இருக்காது. ரொம்ப டேஸ்டியான மீன். ஆனாலும் இந்த சூரையிலையுமே நிறைய வெரைட்டி உண்டு. நெய் மீன் சூரை, வெள்ளை சூரை, கருப்பு சூரை, கேரச்சூரை அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக சொல்லுவாங்க. கேரச்சூரை எப்போவுமே கொஞ்சம் அந்த ஊறுகாய் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மீன் கேரச்சூரை மீன் தான். பாருங்கள், இது மாதிரி வெட்டுறாங்க. இவங்க வெட்டுறது வியாபாரத்துக்கு விற்கிறாங்க, எல்லாம் துண்டு போட்டு அவங்களுக்கு. அதனால் ரெண்டாக கீறி நாலாக கீறி கொடுத்துருவாங்க. துண்டு போட சொன்னால் மட்டும்தான் துண்டு போடுவாங்க. ஆனால் நம்ம கொண்டு போனோன்னா அப்படி இல்லைங்க. சிரவெல்லாம் வெட்டி செல்லெல்லாம் எடுத்து சின்ன துண்டு, பெரிய துண்டு, வட்ட துண்டு, சதுர துண்டு, நீங்கள் எப்படி கேட்டிங்கனாலும் போட்டு தந்துடுவாங்க. அதுவுமே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு. இந்த மாதிரி வெட்டுறதுக்கு நிறைய மீன் வச்சிட்ருப்பாங்க. அதே நேரம் நம்ம போனோன்னா ஃபர்ஸ்ட்டு வீட்டுக்கு போகிறவங்களுக்கு நம்ம கொண்டு கொடுக்குற மீனை சீக்கிரமாக வெட்டி தந்துடுவாங்க. இதெல்லாம் வெட்ட ஒரு நிமிஷம்தான் அவங்களுக்கு, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வெட்டிடுவாங்க. பாருங்கள், வெட்டியாச்சு, இவ்வளோ தான். இதை அப்படியே கொடுத்துருவாங்க. அவங்க சின்ன துண்டாக்கி வெட்டிடுவாங்க. சில நேரம் இவங்களும் சின்ன துண்டு போட்டு கொடுப்பாங்க. இது மாதிரி நல்ல மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுன்னா காலையில் மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா வாங்கலாம். நீங்களும் மண்டே மார்க்கெட்டு வந்தீங்க, மீன் வெட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செல்வண்ணாட்ட கொண்டு கொடுக்கலாம். அவங்க சீக்கிரமாக நல்லபடியாக வெட்டி தந்துடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.